Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 2ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மாவைக்கு இன்று இறுதி கிரியை. தமிழரசுக் கட்சியின் பெருந்தலைவர் மாவை சேனாதிராஜாவின் புகழுடலுக்கான இறுதிக்கிரியைகள் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி முதல் முற்பகல் 10 மணி வரை அவரது இல்லத்தில் இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து பிற்பகல் 1 மணி வரை அஞ்சலி நிகழ்வுகள் நடைபெற்று பின்னர் அவரது புகழுடல் கீரிமலை மயானத்துக்கு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு தகனம் செய்யப்படும் என குடும்பத்தினர் அறிவித்துள்ளனர். மாவை சேனாதிராஜாவின் புகழுடலுக்கு நேற்றும் பிரமுகர்கள் பலரும் அஞ்சலி செலுத்தினார்கள். பல நூறு பொதுமக்களும் தொடர்ச்சியாக அஞ்சலி செலுத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மாவைக்கு நாமல் நேரில் அஞ்சலிப்பு. இலங்கை தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவர் மாவை சேனாதிராஜாவின் புகழுடலுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச நேற்று நேரில் அஞ்சலி செலுத்தியுள்ளார். இதன்போது யாழ்ப்பாண மாவட்ட பிரதம அமைப்பாளர் கீதநாத், கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் மதனவாசன் மற்றும் கட்சியின் வடமாகாண ஒருங்கிணைப்பாளர்கள் பலரும் நாமலுடன் வருகை தந்து மாவைக்கு தமது அஞ்சலியை செலுத்தியுள்ளார்கள் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் சூழ்ச்சி, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. மக்களின் அரசாங்கம் உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் எதிரிகள் ஓரணியில் இணைந்துள்ளனர். எனவே எதிரிகளிடம் இருந்து அரசாங்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கை மக்கள் புதிய வரலாறை எழுத ஆரம்பித்துள்ளனர். புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக ஒன்றுபட்ட இந்த மக்களுக்கு நாம் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். எமது மக்கள் வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, மலையகம் என அனைத்தையும் ஒன்றிணைத்துள்ளனர். சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் ஒன்று என்பதை கடந்த 2 பிரதான தேர்தல்களின் போதும் காண்பித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தால் இந்த இலக்கை அடைய முடிந்துள்ளது. மக்கள் ஒன்றாக இணையும் போது எதிர்க்கட்சியினர் கூட்டு சேர முயற்சிக்கின்றனர். பிரிந்து செயற்பட்ட சஜித், ரணில், மஹிந்த, ரவி கருணாநாயக்க, விமல் வீரவன்ச, மனோ கணேசன் உள்ளிட்ட அனைவரும் ஒன்றிணைந்துள்ளனர். எதிரிகளாக செயற்பட்டவர்கள் மீண்டும் நண்பர்களாக மாறியுள்ளனர். அன்று ரணில் விக்ரமசிங்கே மஹிந்தவுக்கு எதிராக வாக்களிக்குமாறு கோரினார். சஜித், சுமந்திரன் ஆகியோர் மஹிந்தவுக்கும் ரணிலுக்கும் எதிராக வாக்களிக்குமாறு கோரினார்கள். இந்த நாட்டை வங்குரோத்து அடையச் செய்த குழுவினர் இன்று மீண்டும் கூட்டு சேர்ந்துள்ளனர். மக்களால் கட்டியெழுப்பப்பட்ட இந்த அரசாங்கத்தை எதிரிகளிடமிருந்து பாதுகாக்க வேண்டும். எமது இலக்கை அடையும் வரை நாம் அனைவரும் ஒன்றாக பயணிக்க வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வீட்டு திட்டத்தில் வழங்கப்பட்ட 3827 வீடுகள் ஜாலில் முழுமை பெறவில்லை. யாழ்ப்பாண மாவட்டத்தில் 3827 வீடுகள் முழுமை பெறாத நிலையில் உள்ளன என்று ஜனாதிபதி அனுரகுமாரவிடம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி நேற்று முன்தினம் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருந்தார். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் அவர் கலந்து கொண்டார். இதன்போது யாழ்ப்பாணத்தில் முழுமை பெறாத வீடுகள் தொடர்பில் அவரிடம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பதில் மாவட்ட செயலர் தெரிவித்துள்ளதாவது, 2018 மற்றும் 2019 ஆண்டு காலப்பகுதியில் வீட்டு திட்ட தேவையுடையவர்கள் அடையாளம் காணப்பட்டு முதற்கட்டமாக 50,000 ரூபாய் நிதி விடுவிக்கப்பட்டது. ஆனால் அந்த வீடுகளை முழுமைப்படுத்த இதுவரை வேறெந்த நிதியும் விடுவிக்கப்படவில்லை. இது தொடர்பில் கடந்த அரசாங்கங்களிடம் சுட்டிக்காட்டப்பட்ட போதிலும் நிதி விடுவிப்பு சாத்தியமாகவில்லை. இந்த திட்டங்களை முழுமைப்படுத்துவதற்கு 1350 மில்லியன் ரூபாய் போதுமானது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கடல் வளங்களை காப்பதில் எந்த விட்டுக் கொடுப்பும் இல்லை, அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவிப்பு. நாட்டின் கடல் வளத்தை பாதுகாப்பதில் மிகவும் அக்கறையுடன் உள்ளோம். இந்த விடயத்தில் விட்டுக் கொடுப்புக்கு இடமில்லை என்று அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் அல்லைப்பட்டி பகுதியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அமைச்சர் சந்திரசேகரன் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நாட்டின் கடல் வளத்தை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுப்பது எமது அரசாங்கத்தின் முதன்மை நோக்கங்களில் ஒன்றாகும். அதில் எந்த ஒரு விட்டுக் கொடுப்பையும் சமரசத்தையும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை. எனவே நாட்டின் கடற்பகுதிகளையும் கடல் வளத்தையும் பாதுகாப்பதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மஹிந்தவை ஓரங்கட்டுவது சமஷ்டியை வழங்குவதற்கு பொதுஜன பெரமுன கண்டுபிடிப்பு. சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்காகவே மஹிந்தவை அரசியல் ரீதியில் ஓரங்கட்டுவதற்கு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மஹிந்த ராஜபக்சவின் பேச்சாளரான சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளதாவது, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மஹிந்த ராஜபக்சவையை தனது அரசியல் எதிரியாக கருதுகின்றது. அதனால் தான் அவரை இலக்கு வைத்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் பின்னணியில் மற்றொரு திட்டமும் உள்ளது. யாரின் தேவைக்காக மஹிந்த இலக்கு வைக்கப்படுகின்றார் என்பதை நாம் வெளிப்படுத்துகின்றோம். மஹிந்த ராஜபக்சவை கடுமையாக விமர்சிக்கும் நபர் ஒருவருக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. ராஜபக்சக்களை விமர்சிப்பதற்கு அரசாங்கம் அனுசரணை வழங்குகின்றதா என்ற சந்தேகமும் எழுகின்றது. ராஜபக்சக்களை இலக்கு வைத்துள்ள யூடியூபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். ராஜபக்ச நாமத்தை நாசமாக்குவதற்குரிய ஒப்பந்தத்தை செயற்படுத்தும் யூடியூபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இன்னும் சில மாதங்களில் புதிய அரசமைப்பு கொண்டுவரப்பட உள்ளது. அது சமஷ்டி கட்டமைப்பாக இருக்கக்கூடும். ஜனாதிபதி யாழ்ப்பாணம் சென்றிருந்தார். தமிழர்களுடன் சிரித்து பேசுகின்றார். மஹிந்த ராஜபக்சவின் புண்ணியத்தால் தான் ஜனாதிபதியால் யாழ்ப்பாணம் சென்று சிரித்து பேச முடிகின்றது. சமஷ்டி அரசமைப்பை கொண்டு வருவதற்கு முன்னர் ஓர் அணியை மௌனிக்க வைக்க வேண்டும். அந்த அணிதான் மஹிந்த ராஜபக்ச அணி. ஒற்றையாட்சிக்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட மஹிந்த ராஜபக்சவுக்கான பாதுகாப்பு நீக்கப்பட்டது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, எதிர்த்து அரசியலில் ஈடுபட்டாலும் சமாதான கரங்களை பற்றியவர் மாவைக்கான இரங்கல் செய்தியில் மஹிந்த தெரிவிப்பு. எதிர் அரசியலில் ஈடுபட்டிருந்தாலும் சமாதானத்துக்கான கரங்களை நாக்கள் நீட்டிய போது மாவை சேனாதிராஜா சமாதானத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கினார் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மாவை சேனாதிராஜாவின் மறைவையொட்டி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளதோடு அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பிரதான உறுப்பு கட்சியான இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் தலைவரும் யாழ் மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜாவின் மரணச் செய்தியை கேட்டு அதிர்ச்சியடைந்தேன். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவராக 2014ஆம் ஆண்டு தெரிவு செய்யப்பட்ட மாவை சேனாதிராஜா 2024ஆம் ஆண்டு சுய விருப்பின் அடிப்படையில் தலைவர் பதவியை ராஜினாமா செய்தார். எமக்கு எதிர் அரசியலில் ஈடுபட்டிருந்தாலும் பாராளுமன்றத்தில் சந்திக்கையில் இணக்கமாகவே செயற்படுவார். சமாதானத்துக்கான கரங்களை நாங்கள் நீட்டிய போது மாவை சேனாதிராஜா சமாதானத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கினார். காலஞ்சென்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜாவின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றேன். அவரது குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மஹிந்தவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை, பிரதியமைச்சர் சுனில் வட்டகல தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள அனுர தலைமையிலான அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், ஜனாதிபதிக்கான இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு உத்தியோகபூர்வமாக கடிதம் மூலம் அறிவிக்கப்பட்ட போதும் அதற்கான எந்தவித நடவடிக்கையும் மஹிந்த தரப்பில் இதுவரை எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் அவரை கொழும்பு விஜயராம மாவத்தை உத்தியோகபூர்வ வீட்டிலிருந்து வெளியேற்றுவதற்கான சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அரசாங்கம் தயாராகி வருகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த இப்போதே வீட்டை விட்டு சென்று விட்டால் கௌரவமாக செல்ல முடியும், இல்லையேல் சட்ட ரீதியாக செல்ல வேண்டிய நிலை ஏற்படும் என பிரதியமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அமைச்சுக்களை கண்காணிக்க குழு நியமனம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் சகல அமைச்சுக்களுக்கும் கண்காணிப்பு குழு ஒன்றை நியமிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது. மக்கள் விடுதலை முன்னணியின் மூத்த மற்றும் முக்கிய உறுப்பினர்களை இவ்வாறு கண்காணிப்பு குழு உறுப்பினர்களாக அமைச்சுக்களுக்கு நியமனம் செய்யப்பட உள்ளனர். பிரதமர் அலுவலகம் உள்ளிட்ட அனைத்து அமைச்சுக்களிலும் குறைந்தபட்சம் 5 பேர் கொண்ட கண்காணிப்பு குழு நியமிக்கப்பட உள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கடந்த அரசு காலத்தில் நடைபெற்ற வழக்குகள் தூசு தட்டப்படுகின்றன, முன்னாள் அமைச்சர்கள் பலர் கைதாகலாம். கடந்த அரசாங்கங்களின் காலத்தில் நடைபெற்ற மோசடி, சட்டவிரோத சொத்து குவிப்பு விடயங்களுடன் தொடர்புடைய 11 வழக்குகள் தற்போதைக்கு தூசு தட்டப்பட்டுள்ளதாக அறிய கிடைத்துள்ளது. இதன்படி முன்பு நடைபெற்ற ஊழல் மோசடி மற்றும் சட்டவிரோத சொத்து குவிப்பு விடயங்கள் தொடர்பில் வழக்குகள் பதியப்பட்டு பின்னர் விசாரணைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 11 வழக்குகளையே மீண்டும் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் 4 வழக்குகளின் விசாரணைகளை நிறைவு செய்துள்ள குற்றப்புலனாய்வு பிரிவு போலீசார் சட்டமா அதிபரின் ஆலோசனைக்காக அவற்றை அனுப்பி வைத்துள்ளார். மேலும் 4 வழக்குகள் தொடர்பான கோப்புகள் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. ஏனைய 3 வழக்குகள் தொடர்பிலும் துரிதமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இவ்வழக்குகள் தொடர்பில் முன்னைய அரசின் 5க்கு மேற்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் கைது செய்யப்படலாம் என்று தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் நிலுவையில் உள்ள நில வழக்குகளை விரைந்து தீர்ப்பதற்கான புதிய திட்டத்தை தொடங்க நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சகம் முடிவு செய்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக 76 வேலை திட்டங்களை இலங்கையில் சீனா ஆரம்பிக்கின்றது. இலங்கையில் சீனா 76 அபிவிருத்தி வேலை திட்டங்களை ஆரம்பிக்க உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சீன அரசாங்கம் கைவிட்டிருந்த வேலை திட்டங்கள் உட்பட புதிய வேலை திட்டங்களையும் ஆரம்பிக்க உள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தமது அரசாங்கம் நாட்டை பொறுப்பேற்கும் போது நாடு வங்குரோத்து நிலையில் இருந்தது என குறிப்பிட்டுள்ளார். நாடு வங்குரோத்து நிலையில் இருந்ததால் யாரும் கடன் கொடுக்கவில்லை எனவும் ஏற்கனவே பெற்றுக்கொண்ட கடனை திருப்பிச் செலுத்தவும் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக யாழ் விமான நிலைய ஓடுபாதை விஸ்தரிப்பு என்ற போர்வையில் விவசாய நிலங்களை அபகரிக்க திட்டம். 1009.8 ஏக்கர் நிலம் ஏற்கனவே சுவீகரிப்பு. 643 குடும்பங்களுக்கு இன்னும் இழப்பீடு இல்லை. மாற்று காணிகள் வழங்கவும் நடவடிக்கை இல்லை. பலாலி மக்கள் குற்றச்சாட்டு. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் மற்றும் விமானப்படையினருக்காக இரு தடவைகளில் சுமார் 1009.87 ஏக்கர் நிலம் சுவீகரிக்கப்பட்டுள்ள நிலையில் விமான நிலைய விஸ்தரிப்பு என்ற போர்வையில் மேலும் 114 ஹெக்டேர் விவசாய நிலத்தை சுவீகரிக்க திட்டம் தீட்டப்படுவதாக பலாலி மீள்குடியேற்ற சபை குற்றம் சாட்டியுள்ளது. இதுகுறித்து மேலும் அவர்கள் கூறியுள்ளதாவது, 1960களின் பிற்பகுதியில் பலாலி விமான நிலையத்திற்காக காணி சுவீகரிப்பு செய்யப்பட்டது. பின்னர் 1980களில் இரண்டாம் கட்டமாக காணிகள் சுவீகரிப்பு செய்யப்பட்டது. இவ்வாறு இரு கட்டங்களாக 1009.87 ஏக்கர் நிலம் விமான நிலையம் மற்றும் விமானப்படைக்காக சுவீகரிப்பு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு சுவீகரிக்கப்பட்ட காணிகளில் சுமார் 660.05 ஏக்கர் நிலம் தனியாருக்கு சொந்தமானதாகும். மிகுதி 349.82 ஏக்கர் அரச காணியாகும். இதில் தனியாருக்கு சொந்தமான 660.05 ஏக்கர் காணி 643 குடும்பங்களுக்கு சொந்தமானது. அவர்களுக்கு இதுவரையில் எந்தவிதமான இழப்பீடுகளும் வழங்கப்படவில்லை. 45 குடும்பங்கள் இழப்பீடு பெற விரும்பவில்லை. இழப்பீடு பெற விரும்பியவர்களுக்கு இழப்பீடும் இல்லை. மாற்று காணிகளும் வழங்கப்படாத நிலையே காணப்படுகின்றது. இவ்வாறு இருக்க விமான நிலையத்துக்கு கிழக்கு பகுதியில் உள்ள விவசாய நிலங்களை இலக்காக கொண்டு 114 ஹெக்டேர் நிலத்தை சுவீகரிக்க திட்டம் தீட்டப்படுகின்றது. விமான நிலையத்திற்கு போதிய அளவு காணி உள்ளது. ஆனாலும் மூன்றாம் கட்டமாக காணிகளை சுவீகரிக்க முயற்சிப்பது விமான ஓடுபாதை விஸ்தரிப்புக்கா அல்லது படையினர் விவசாயம் செய்வதற்கா எனவும் கேள்வி எழும்பியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அனுரவை கட்டியணைத்த மக்கள் நல்லிணக்கத்திற்கு சிறந்த தொடக்கம், கர்தினால் மல்கம் ரஞ்சித் பூரிப்பு. யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதியை மக்கள் அரவணைத்ததை கண்டபோது நல்லிணக்கத்தை உருவாக்குவதில் வடக்கு மக்களுக்கு உள்ள விருப்பத்தை கண்டதாக கூறியுள்ளார் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை. கலகெடிகென புதிய தேவாலயத்திற்கு ஆசீர்வாதம் வழங்கும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், அரசியல்வாதிகள் கடுமையான விதிகள் மூலம் மக்களை அடக்கி ஒடுக்கக்கூடாது, மக்களை மென்மையாக அணுக வேண்டும். அரசியல்வாதிகள் மக்களுடன் ஒன்றிணைந்து அனைத்து இன மற்றும் மத குழுக்களையும் நேசிக்க வேண்டும். நாங்கள் நீண்ட காலமாக கோபத்துடனும் வெறுப்புடனும் நடந்திருக்கின்றோம். ஆனால் ஒருவரை ஒருவர் நேசிக்க வேண்டிய நேரம் இது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்குக்கு விஜயம் செய்தபோது யாழ்ப்பாணத்தில் உள்ள மக்கள் அவரை அரவணைத்ததை நாம் பார்த்தோம். தெற்குடன் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு வடக்கில் உள்ள மக்கள் மத்தியில் பெரும் விருப்பம் இருப்பதை கண்டோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ் மாவட்டத்தில் மட்டும் 3575.81 ஏக்கர் நிலம் பாதுகாப்பு தரப்படும். யாழ் மாவட்டத்தில் சுமார் 3575.81 ஏக்கர் நிலம் பாதுகாப்பு தரப்பினரின் பயன்பாட்டில் உள்ள நிலையில் அதில் 2624.29 ஏக்கர் நிலம் தனியாருக்கு சொந்தமானவை. ஜனாதிபதி தலைமையில் கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் மேற்படி தகவல் வெளியாகியுள்ளது. இவ்வருடம் 2025 தை மாதம் 31ஆம் தேதி வரையான புள்ளி விவரங்களின் அடிப்படையில் மாவட்டத்தில் இராணுவத்தினரின் பிடியில் 1775.27 ஏக்கர் தனியார் நிலமும், விமானப்படையின் பிடியில் 660.05 ஏக்கர் தனியார் நிலமும், கடற்படையினரின் பிடியில் 160.67 ஏக்கர் தனியார் நிலமும், போலீசாரின் பிடியில் 28.28 ஏக்கர் தனியார் நிலமும் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இராணுவத்தினரிடம் 411.66 ஏக்கர் அரசு நிலமும், விமானப்படையினரிடம் 349.82 ஏக்கர் நிலமும், கடற்படையினரிடம் 179.70 ஏக்கர் நிலமும், போலீசாரிடம் 10.34 ஏக்கர் நிலமுமாக 951.52 ஏக்கர் நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. மாவட்டத்தில் மொத்தமாக 3575.81 ஏக்கர் நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பொது போக்குவரத்து துறையை நவீனமயப்படுத்துவதற்கு திட்டம், 1000 பேருந்துகள் இறக்குமதி. நாட்டில் பொது போக்குவரத்து துறையை நவீனமயப்படுத்தும் நோக்கில் 200 அதிசொகுசு பேருந்துகள் உட்பட சுமார் 1000 பேருந்துகளை இறக்குமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறியுள்ள போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேகர, விசேடமாக தாழ்த்தள பேருந்து தாழ்த்தள பேருந்துகளை இறக்குமதி செய்து அவற்றை நகர்ப்புறங்களில் பயன்படுத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் அவை பயணிகளுக்கு அதிக சௌகரியங்களை வழங்கும் என நம்புவதாகவும் பிரதியமைச்சர் கூறியுள்ளார். இதுகுறித்து மேலும் அவர் தெரிவித்துள்ளதாவது, பொது போக்குவரத்து துறையை நவீனமயப்படுத்தும் நோக்கில் புதிய 1000 பேருந்துகளை இறக்குமதி செய்வதற்கான அமைச்சரவை பத்திரம் விரைவில் தாக்கல் செய்யப்படவிருக்கின்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.